அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ருது நேரம் சரியா? பொதுவாக பெண்களுக்கு ரெண்டு ஜாதகம் உண்டு. இப்போ ரெண்டு வீடு இருக்கிற மாதிரி, அதாவது பிறந்த வீடு புகுந்த வீடு அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடு இருக்கிற மாதிரி ரெண்டு ஜாதகம் உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா பிறந்த ஜாதகம், ருதுவான ஜாதகம்னு சொல்லி ரெண்டு ஜாதகம் உண்டு. பழைய காலங்களை பார்த்தீங்கன்னா ருதுவான ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. பிறந்த ஜாதகத்தெல்லாம் எழுதுறதை விட ருதுவான நேரத்தை குறித்து வச்சு அதன்படி திருமண பொருத்தம்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா திருமண சமயத்தில் மட்டும் திருமண பொருத்தம் போடும்போது மட்டும் ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்து பொருத்தம் போடுவது சிறப்பு. அப்போ பிறந்த நேரத்தை வச்சு நம்ம பிறந்த ஜாதகம் சரியாக எழுதிடலாம். அந்த டைம் கொடுக்குற டைம் வச்சு நம்ம கரெக்டாக எழுதிடலாம். அதே நேரத்தில் ருதுவானத்துக்கு சரியான நேரம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குன்னு ஜோதிட விதி இருக்கு. இப்போ கொடுக்குற நேரத்தை வச்சு எழுதுனா அது சரியா இருக்காது. அப்போ அதுக்குன்னு ஒரு சில விதிகள் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த கிரக அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகம், அதாவது ருது ஜாதகம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவா ருது ஜாதகம் அப்படிங்கும் பொழுது அதுக்கான கிரகங்கள் எது அப்படின்னா சந்திரனும் செவ்வாய். சந்திரன் செவ்வாய் தான் இந்த ருது ஆவதற்கான ருது ஜாதகத்துக்கான முக்கியமான காரகத்தை வகிக்கக்கூடிய கிரகங்கள் சந்திரனும் செவ்வாயும். இப்ப இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தப்படணும். எப்படி சம்பந்தப்படும்? சந்திரன் ஏழாவது பார்வை மட்டும் இருக்கு. செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னா நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை அப்படின்னு சொல்லி மூணு பார்வை இருக்கு செவ்வாய்க்கு. இப்ப இந்த செவ்வாய் சந்திரனை பார்க்கணும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஏழு எட்டு இந்த பார்வையில எந்த பார்வை பார்த்தா அது சரி, அந்த லக்னத்தையோ அதாவது ருது லக்னத்தையோ அல்லது ராசி அதாவது சந்திரனையோ பார்த்த பார்க்க வேண்டும். எந்த பார்வையால் அப்படின்னா நாலாவது பார்வையால் மட்டும். ஏழாவது பார்வையோ எட்டாவது பார்வையோ கணக்குல வராது. நாலாவது பார்வையாக லக்னத்தையோ அல்லது அந்த சந்திரனையோ பார்க்கும் பொழுதுதான் அது சரியான ருது ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு கடகத்துல வந்து செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்குவோம். செவ்வாய் கடகத்துல இருக்கார் அப்படின்னா ஒண்ணு நாலாவது பார்வையை எத்தனை இடத்தை பார்ப்பார், நாலாவது பார்வையை எந்த ராசியை பார்ப்பார் அப்படின்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். அப்ப துலாம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். அப்ப துலா ராசியை நாலாவது பார்வையை பார்ப்பார். அப்ப அந்த லக்னம் வந்து துலா லக்னமா இருந்தா சரி, அல்லது துலா ராசியா இருக்கணும், சந்திரன் வந்து அங்க இருக்கணும். அப்ப இதுல ஏதாவது ஒண்ணு, ஒண்ணு ராசியை பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும் நாலாவது பார்வையா, அப்படி இல்லைன்னா லக்னத்தை நாலாவது பார்வையா பார்க்கணும். அப்படி இருந்தாதான் அந்த ருதுவான ஜாதகம் சரி அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணும் பொழுது செவ்வாய் லக்னத்தையோ ருது ஜாதகத்துல செவ்வாய் லக்னத்தையோ ராசியையோ நாலாவது பார்வையை பார்த்தா மட்டும்தான் அந்த ஜாதகம் ருது ஜாதகம் சரியாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.